அழகு அப்படின்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும். நிறத்தை வச்சு அழகுன்னு சொல்லுவாங்க, இல்லை உருவத்தை வச்சு அழகுன்னு சொல்லுவாங்க, இல்லை உடை அணிகிறத வச்சு அழகுன்னு சொல்லுவாங்க, பண்பை வச்சு அழகுன்னு சொல்லுவாங்க, பாசத்தை வச்சு அழகுன்னு சொல்லுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அழகு அப்படின்னா என்னென்னா, நம்ம யார் கூட பேசுனா சந்தோஷமாக இருக்கோமோ, யாரை பார்த்தா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ, யார் கூட இருந்தால் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போமோ, அவங்க தான் அழகு. ஒவ்வொரு நாளும் வேலைக்கு நான் வண்டியில் போகும்போது எனக்கு ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். அதே மாதிரி நேற்று நான் வண்டியில் போயிட்டுருக்கும்போது சித்தாள் வேலை கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க ஒரு கூட்டமாக நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்காக. வண்டியில் போகிறவங்களோ காரில் போகிறவங்களோ யாருமே வந்து நிப்பாட்டணும்னு நினைக்கல. அவங்கவுங்க வேலைக்கு அவங்கவுங்க அவசரமாக போகிறாங்க. ஆனால் நான் வந்து வண்டியை நிப்பாட்டினேன். நிப்பாட்டினதும் அவங்க கொஞ்சம் கிராஸ் பண்ணாங்க. கிராஸ் பண்ணும்போது அதில் ஃபஸ்ட்டாக ஒரு லேடி போனாங்க. அவங்க வந்து சரி நான் நிப்பாட்டிட்டேன் அப்படிங்கிறத அவங்களோட ஒரு நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தாங்க. எனக்கு அவங்க என் கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சாங்க. ஒரு தேவதை மாதிரி இருந்தது. அதை வந்து வார்த்தையால் என்னால் சொல்ல முடியாது. கஜினி படத்தில் ஒரு லாஸ்ட் சீனில் ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு வந்து அவரை பார்த்து சிரிக்கும், அவர் காரை நிப்பாட்டிட்டாருங்கும் போது. அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது. அவங்கள பார்க்க பிறகு உருவத்தில் வந்து அவங்க ரொம்ப கவர்ச்சியாக எல்லாரையும் கவர்ற மாதிரி கிடையாது. ரொம்ப வலிச்சு சீவி ஒரு எண்ணெய் வச்சு அப்படி இல்லை, ஒரு செம்பட்டை முடியோட ஒரு வரிசை இல்லாத பல்லோட அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க அந்த சிரித்த சிரிப்பு அவ்வளோ ஒரு அழகானது. உருவத்தை வச்சு இவங்க அழகாக இருக்காங்க, இல்லை நிறத்தை வச்சு இவங்க அழகாக இருக்காங்கன்னு எப்பயுமே சொல்ல முடியாது. அவங்களோட பண்பும் அவங்களோட பாசமும் அவங்கள நம்ம பார்க்குற விதமும் தான் என்றைக்குமே அழகு.